தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா திருப்புலிவனம் அந்த ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 15 ஏக்கரு. நம்ம திருப்புலிவனம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு செல்லக்கூடிய இந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 50 அடி உட்புறமாக சைட்டு வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 15 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாங்க. தரமான சைட்டு. சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. இது ஒரு bus route site, state highway சைட்டுங்க. திருப்புலிவனம் to Salavakkam Chengalpattu செல்லக்கூடிய இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 அடி உட்புறமாக வருது. சைட்டை போயிட்டு உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன், ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. அருமையான சைட்டு. நம்ம திருப்புலிவனத்துலேருந்து சைட்டு வந்து வெறும் 4 கிலோமீட்டர் தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கும், ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம மீனாட்சி காலேஜ் உத்திரமேரூர் டு நெல்வாய் கூட்ரோடு புக்கத்துறை மாமன்றம் அந்த நேஷ்னல் ஹைவேல போயிட்டு இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும். அருமையான சைட்டு, புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. நம்ம திருப்புலிவனத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரும். உத்திரமேர்லேருந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. மீனாட்சி காலேஜிலேருந்து உங்களுக்கு உத்திரமேரூர் மீனாட்சி காலேஜிலேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 15 ஏக்கரு. இதுக்கு வந்து தார் சாலை பார்த்தீங்கன்னா 2 பக்கம் வந்து ரோடு வருதுங்க. இது வந்து 2 பக்கம் ரோடு வருதுங்க. மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 500 அடி ஃப்ரண்டேஜ் வருது. கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல்லாக நீட்டாக கிளியரன்ஸாக இருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு 50 அடி உட்புறமாக அந்த சைட்டு வருது. இங்கே பாருங்கள், ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாம், இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. 500 அடி ஃப்ரண்டேஜுங்க. மேற்கு பகுதியில் வந்து மேற்கு ரோட்டில் வந்து உங்களுக்கு 500 அடி வருது. கிழக்கு பக்கமாக 500 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. 15 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு வந்து 30,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. ரேட்டு குறைச்சி பேசணும்னா நம்ம வந்து ஓனராண்ட தாங்க பேசிக்கணும். அருமையான சைட்டுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள்.
இடம் வந்து நீட்டாக இருக்குதுங்க. இடம் வந்து நீட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை நம்ம கேட்டுட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. ஆனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இடம் கொடுக்குறோங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு 57 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு செங்கல்பட்டு ஒரு 25 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு, இல்லை ஒரு ஆசிரமம் அமைப்பதற்கும் நல்ல தரமான சைட்டுங்க. 15 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். ரெண்டு பக்கம் தார் சாலை வருதுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு 15 ஏக்கரு, ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.